இங்கே பீகாரில் இந்த மாதிரி திருட்டு நடந்து எல்லாம் பிரச்சனைலாம் நடந்தது, அது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம தமிழ்நாடு அசோசியேஷன்லேருந்து ஃபோன் அடித்து இங்கே உள்ள அசோசியேஷன்லேருந்து truck owner transport association union எல்லோரும் வந்து பேசி எல்லாம் முடிச்சிட்டாங்க. திரு வண்டி திருட வந்தவங்களையும் பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. இப்போ தான் அவங்கள ரிமாண்ட் பண்ணி உள்ளே ஜெயிலில் அனுப்பிட்டாங்க. கோர்ட்டில் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி வண்டியும் உடனே எடுத்து கொடுத்துட்டாங்க. வண்டி எடுக்கிறதுக்கு நாலு நாள் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் டிஎஸ்பி கிட்டே எஸ்பி கிட்டே எல்லாத்தையும் பேசி எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ நான் தமிழ்நாட்டுக்கு கிளம்புறேன். பண்ண ஹெல்ப்புக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஆ எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம தூத்துக்குடி வண்டி டிரைவர் பேசுகிறேன். நம்ம பீகாருக்கு தூத்துக்குடியிலேருந்து பத்தாந்தேதி பன்னெண்டாந்தேதி லோடு ஏற்றிட்டு வந்து பீகாரில் லோடு இறக்குனேன். பதிமூணாந்தேதி ரிட்டன் லோடு சைக்கிள் பண்ண லோடு ஏற்றி கயா ரோட்டில் வரும்போது வண்டி கொஞ்சம் ராபரி, இந்த வழிப்பறி டீம் வந்து வண்டியை மறைச்சி கண்ணாடியெல்லாம் உடச்சி பொருள் இந்த வண்டி பர்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அது ஏற்கனவே சொல்லியிருந்தேன் குரூப்பில். அது போக நம்ம உதவிக்காண்டி நாமக்கல்லில் உள்ள lorry today channel Jayakumar manage manage director அவர்கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டிருந்தேன். அவரும் சசிகுமார் மேனேஜ் டைரக்டரும் நம்ம ரிப்போர்ட்டர் முரளிதரன் அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணாங்க ஹெல்ப் பண்ணாங்க ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாங்க. திரும்ப பீகாரில் ஸ்டேஷனுக்கு வந்து இங்கே உள்ள அசோசியேஷனுக்கு ஃபோன் அடித்து ஆளை வர வச்சு ஆளை வர வச்சு மூ ரெண்டு ரெண்டு நாள் எல்லாமே நடத்தி அவங்க எல்லாம் எடுத்துகிட்டு போனவங்க அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ளே உள்ளே போட்டாங்க. பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே உள்ளே வச்சதுக்கப்புறம் நேற்று வண்டி எடுக்க மூணு நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் மூணு நாள் ஆகலை. ஒரே நாளில் எல்லாம் டிஎஸ்பி எஸ்பி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பேசி வண்டியும் வெளியே எடுத்து விட்டாங்க. இதில் வந்து ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸில் பால் மஜித் சிங் அவங்க அவங்க சென்ட்ரல் டெல்லி, அவங்க சென்ட்ரல் டெல்லி. திரும்ப சண்முகப்பா சென்ட்ரல் டெல்லி, அப்புறம் அமிர்தலால் மதன் சென்ட்ரல் டெல்லி. அவங்களுக்கு மெ ரொம்ப நன்றி. அவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. திரும்ப அதுக்கப்புறம் நம்ம பீகார் ஸ்டேட் பிரசிடெண்ட்டு தீபக் தீபக் அதுக்கப்புறம் தீபக் அண்டு மஞ்சித் சிங் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மஞ்சித் சிங் கடைசியாக வந்து அவர் தான் கடைசி வரைக்கும் கூட இருந்தாப்புல, எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணி கொடுத்தாப்புல. திரும்ப அதுக்கப்புறம் தமிழ்நாடு வண்டிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி வெளியே எடுத்து விட்ட நம்ம ஆல் இந்தியா மோட்டார் காங்கிரஸ்க்கு thank you. And Bihar state presi Bihar state president Deepak and Manjeet Singh very தேங்க்ஸ்ண்ணா. லாரி டுடே சேனலுக்கு மிக மிக நன்றிண்ணா. சேஃப்டி ஆகிட்டேன். வண்டி எடுத்து நான் தமிழ்நாட்டுக்கு கிளம்புறேன். நன்றிண்ணா. எடுத்துங்க ஒரு செகண்டு செகண்டு ஆ போதும். அப்படியே வண்டி முன்னாடி.
ஆ எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பீகாரில் கயாவில் கொஞ்சம் பிரச்சனையாச்சு பார்த்துங்க. அது நம்ம வழிப்பறி பண்ணாங்க. அது வந்து நம்ம அசோசியேஷனில் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அவங்களும் நம்ம இந்த ஸ்டேஷனில் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க பைக்கெல்லாம் மாட்டி இருந்துச்சு. அதை வச்சு ஆளுங்களெல்லாம் பிடிச்சாச்சு. அசோசியேஷன்லேயும் இருந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அசோசியேஷனில் நம்ம ஜெயக்குமார்ண்ணன், கோயில்பட்டி ஜெயக்குமார்ண்ணன், திரும்ப அப்புறம் முரளி அண்ணன், திரும்ப அதுக்கப்புறம் நம்ம செந்தில்குமார், திரும்ப அருள் அருள் நா நாதன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் இருக்காங்க. என்னால் எல்லார் பேரையும் சரியாக சொல்ல முடியல. திரும்ப ஊருக்கு வந்தோடனே கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லணும். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டி வண்டியை வந்து இவங்களை ஆஜர் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தான் வண்டியை விடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கும் இங்கே உள்ள லோக்கல் யூனியனெல்லாம் வச்சு பேசி ஆளுங்களை இன்றைக்கி காலையில் தான் உள்ளே தள்ளியிருக்காங்க. ஆனால் இப்போவே எனக்கு வண்டியை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. என்னோடய தொலைஞ்சி போன பொருள் எல்லாம், பர்ஸு, சாவி எல்லாமே மீட்டு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு அசோசியேஷனுக்கும் ரொம்ப நன்றி. இங்கே யூனியன் பீகாரில் கல்யாண் சங்கம், அங்கே ஆல் பாரத் கல்யாண் சங்கம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக நன்றிண்ணா. மித்தபடி ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. தூத்துக்குடி நம்ம சாயர்புரம் வட்டார ஓட்டுநர்களும் நம்ம தூத்துக்குடி எஸ்பி ஆஃபீஸுக்கு போய் லெட்ரு கொடுத்து அங்கே உள்ள எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து இங்கே உள்ள எஸ்பி ஆஃபீஸுக்கு பேசி எல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றி. ரெண்டாவது தமிழ்நாடு அசோசியேஷனுக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் மிக மிக நன்றி. நான் இப்போ கிளம்பிட்டேன். இங்கேருந்து பீகார்லேருந்து இப்போ தான் கிளம்புறேன். தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே அத்தனை பேரையும் சந்தித்து நேர்லேயும் நன்றி கூறிக்கிறேன். நேரில் பார்க்கும்போது எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.